ஈரோட்டில் மகளிர் சுய உதவி குழுவினர் உற்பத்தி செய்யும் பொருட்களை நேரடியாக சந்தைப்படுத்தும் வகையில் மாவட்ட நிர்வாகம் ஏற்பாடு செய்துள்ள இயற்கை சந்தை பொதுமக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது.
ஈரோட்டில் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் தயாரிக்கும் பொருட்களை விற்பனை செய்ய மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் சார்பில் ஒவ்வொரு வட்டத்திலும் மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் இயற்கை சந்தைகள் அமைக்கப்பட்டன. இத்திட்டம் வெற்றி பெற்றதை அடுத்து மாவட்ட அளவில் இயற்கை சந்தையை ஏற்படுத்த திட்டமிடப்பட்டு ஈரோடு பேருந்து நிலையத்தில் இரண்டு நாள் இயற்கை சந்தை தொடங்கப்பட்டுள்ளது. இதில் மாவட்டத்தின் பல பகுதிகளில் இருந்து எழுபதற்கும் மேற்பட்ட மகளிர் குழுவினர் கடைகளை அமைத்துள்ளனர்.
இங்கே வந்து மொத்தம் எழுபத்தி ஐந்து மகளிர் சுய உதவி குழுக்கள்ல இருந்து வந்து கடைகள் போட்டிருக்கிறாங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது பொருட்களுக்கு மேலே காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க.
நாங்கள் வந்து சுண்டைக்காய், அரப்பு, ஆவாரம்பூ, டீத்தூள், குழந்தைகளுக்கு நலங்கு பொடி, அப்புறம் எலந்த வடை, இந்த மாதிரி இயற்கையான பொருள். நாங்கள் வந்து ஃபாரஸ்ட் ஏரியா ஓரமாக தான் இருக்கிறோங்க சார். அதில் இருந்து பறித்து நம்ம அதை வந்து மிஷின் இல்லைங்க சார், நம்ம கையிலே இடித்து அதை சலிச்சு நாங்கள் பேக்கிங் பண்ணி ரெண்டு வருஷமாக சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க சார்.
இயற்கை சந்தையில் ரசாயன கலப்பின்றி விளைவிக்கப்பட்ட காய்கறிகள், மதிப்பு கூட்டப்பட்ட உணவுப் பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், பருத்தி ஆடைகள், கைப்பைகள், மூலிகைப் பொருட்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தன. மலை கிராமங்களைச் சேர்ந்த பழங்குடியின பெண்களும் பலவித இயற்கை பொருட்களை சந்தைப்படுத்தி இருந்தனர். பேருந்து நிலையத்திற்கு வந்த மக்களும் இயற்கை சந்தையை பார்வையிட்டு தேவையான பொருட்களை வாங்கிச் சென்றனர்.
பார்த்தேன், பொருள் நல்லா இருக்கு. ஆனால் பரவாயில்ல, தரமான பொருளாக இருக்குது. விலையும் பரவாயில்ல, ரேட்டு நல்லாயிருக்கு. அதனால் வாங்கினேன். பை வாங்கினோம். அப்புறம் லெமன் டேட்ஸ் எல்லாம் பரவாயில்ல, நல்லாயிருக்கு. நாட்டு சக்கரை நல்லாயிருக்கு. பரவாயில்ல, எல்லாமே தரமாகவும் இருக்குது, விலையும் பரவாயில்ல, நல்லாயிருக்கு.
இடைத்தரகர்களின்றி வாடிக்கையாளர்களுக்கு நேரடியாக விற்பனை செய்வதன் மூலம் தங்களுக்கு கூடுதல் லாபம் கிடைப்பதாக மகளிர் குழுவினர் மகிழ்ச்சி தெரிவித்தனர். மக்களின் வரவேற்பை பெற்று வருவதால் இயற்கை சந்தை திட்டத்தை மேலும் விரிவுபடுத்த அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். Sun News செய்திகளுக்காக ஈரோட்டிலிருந்து எஸ் குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.